ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்களுடைய கெட்டவன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டிராவலிங்லேயே வந்து கூத்தாண்டவர் கோயிலுக்கு வந்திருக்கேன். விழுப்புரத்தில் கூவம் அந்த ஏரியாவுக்கு வந்திருக்கேன். சரி, ஓகே, நான் உள்ளே போய் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன். இன்னைக்கு ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக இங்கே தான் நான் ட்ராவல் பண்ண போகிறேன். நான் கேட்ட வரைக்கும் இங்கே ஃபுல்லாக நல்லா ஃபன்னாக இருக்கும், என்ஜாய் பண்ணலாம். ஃபுல்லாக சர்க்கஸ்லாம் வந்திருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன்.
குழந்தையெல்லாம் கையில பிடிங்க, நகையை நல்லா பார்த்துக்கணும்.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
வா வா வா, நீ ஒரு பேட்டி கொடு வா.
முடிஞ்சவங்க வெளியில அனுப்பி விடுங்க.
கோயிலுக்கு கூத்தாண்டவர் கோயிலுக்கு நாங்கள் முத முறையா இந்த வருஷம் தான் வந்திருக்கிறோம்.
அவங்க அனுப்பி விடுங்க, அவங்களை அனுப்பி விடுங்க.
இதான் ஃபர்ஸ்ட் வருஷம் தாலி கட்டிருக்கோம். எங்க கூத்தாண்டவர் வந்து நாங்க
முதல் வருஷம் மாங்கல்ய கட்டி மாங்கல்யம் இருக்கிறோம்.
ஹாய், வருஷத்துல ஒரு நாள் வருகிறோம். மிஸ் கூவாக்கம் வந்திருக்கிறோம். தாலி கட்டிட்டோம், தாலி இறக்க போறோம். இன்னைக்கு சாமி கும்பிட்டோம், இன்னைக்கு தாலி கட்டிட்டுங்க. நாளை காலையில வெடிஞ்சா தாலி இறக்க போறோங்க.
தாலி அறுக்குது.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லா திருநங்கையும் எங்க குரூப்பே நான் வந்திருக்கிறோம். Hi miss
லைக் பண்ணுங்க,
Tamil channel black
Koovakkam, hi Koovakkam, hi, thank you, bye.
support பண்ணுங்க. பாய்.
முத முறையா ஃபர்ஸ்ட் வருஷம் தாலி கட்டி தாலி இருக்கிறோம். இதான் ஃபர்ஸ்ட் வருஷம் எங்களுக்கு கூத்தாண்டவர் கோயிலுக்கு வந்திருக்கிறது. எங்க குலதெய்வம். நாங்க எங்களோட நேர்த்திக்கடனை கட்டுறதுக்கோசம் தாலி கட்டி தாலியா இருக்கிறோம்.
முதல் வருஷம் நாங்க மாங்கல்யம் கட்டி இறக்குறோம்.
எங்க கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை வேண்டினால ஃபர்ஸ்ட் வருஷம் எங்க பையன் பிறந்ததுனால நான் தாலி கட்டி தாலி இருக்கிறேன். ரொம்ப
நாம இந்த வருஷம் தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கோயில் என்ட்ரன்ஸ்ல வந்து ஒன்லி திருநங்கை மட்டும் தான் வந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப விருப்பம் வந்துட்டு இருக்காங்க, வேற யாருமே வரது கிடையாது.
நானும் கஷ்டப்பட்டு பஸ் ஏறி அடிக்கிற வெயில்ல லிஃப்ட் கேட்டு சர சர சரன்னு போனேங்க. என்ன ஒரு ப்ராப்ளம்னா, இறங்கி ஒரு 4 வீடியோ நல்ல வீடியோ எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் எல்லாமே வந்து ஆடியோ ஒரு மிஸ்டேக் கொடுத்துருச்சுங்க. அப்புறம் குறை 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 குறைன்னு இருந்துச்சு. இப்போ நாங்கள் எடிட் பண்ணுறப்ப வந்து சின்ன சின்ன அங்கங்கே மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இதில் சரியாக இருக்காது, பட் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு காணொலி காட்டுறதுக்காண்டியே நான் வந்து இந்த வீடியோ வந்து கரெக்டாக நான் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இது என்னால் முடிஞ்சது. ஸோ கூத்தாண்டவர் கோயிலுக்கு போனால் நான் எல்லாமே செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. வருஷம் ஃபுல்லாகவே இந்த ஒரு நாளுக்காண்டி காத்திருக்காங்க. ஏன்னா இது ஒரு தீபாவளி கொண்டாட்டத்தை விட பெரிய கொண்டாட்டங்க அவங்களுக்கு. ஸோ நானும் வந்து லைஃப்பில் நிறைய மிஸ் பண்ணிட்டு நான் அங்கே போன பின்னாடி தான் தெரியுது. நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இதை பார்த்தீங்களா, இந்த கூட்டங்கள், இந்த கூட்டம் தாங்க. இந்த கூட்டம் வந்து இந்த வருஷம் கம்மி தானா? நான் கேட்டேன், ரொம்ப கம்மி தாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பக்கத்தில் இருக்க அந்த வெளியே இருக்கு பார்த்தீங்களா சின்ன சின்ன கடைகள், இதில் நிறையா தாலிகள் தானுங்க விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அமைதியாக பாருங்க, இவங்க மனசார வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. டிஸ்டர்ப் பண்ணல, பட் இருந்தாலும் நான் சின்ன சின்ன வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஸோ இதுதாங்க இந்த கடை தாங்க. ஸோ இங்கே ஒரு கடை இருக்கும். அதுக்கப்புறம் பக்கத்தில் அந்த பக்கம் ஒரு கடை இருக்கும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கடை தான். ஸோ இந்த கடை மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட அந்த கோயிலை சுற்றி மொத்தம் ஒரு 50 கடை இருக்கும். இவங்க யாருன்னு தெரியல, பட் இருந்தாலும் அவங்க கவர்மெண்ட் ஜாபாக தான் இருப்பாங்க. அது மட்டும் எனக்கு பார்க்குறப்ப கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சு. ஸோ இப்போ பாருங்களேன், அவங்க வந்தோடனே வந்துட்டு காவல்துறையெல்லாம் போய் அவங்களுக்கு ஒரு சின்ன சல்யூட் வச்சுட்டு கிளம்புவாங்க.
ஸோ நம்ம வந்து கிளம்ப சொல்றாங்க.
ஸோ இந்த நிர்வாகத்தில் அவங்க ஒரு இடத்த பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ, எடுக்கட்டும் எடுக்கட்டும். ஓகே ஓகே. தலைவா இங்கிட்டு வாடா.
நம்மளுக்கு வந்து மைக் அந்த டயத்தில் சொதப்பிருச்சு. அந்த சொதப்பல் காரணமாக தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வேறு வேலையை பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்மளாம் டப்பிங் போகக்கூடாதுன்னு நினச்சோம், நம்மளே டப்பிங் போயிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வழி தாங்க எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு உள்ள பூசாரி மூலியமாக தாலி கட்டிட்டு அப்படியே வெளியே வர இடம். இந்த இடத்துல ரொம்ப க்ரௌட் இருந்துச்சு. ஸோ இது வந்து நான் போன டைம் ஒரு 3 மணி, அந்த டயத்தில் க்ரௌடு கொஞ்சம் கம்மி தான். இதுக்கப்புறம் தான் போக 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 ஓவராக க்ரௌடு அதிகமாச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து எல்லாருமே வெளியே வந்துட்டு எல்லாருமே வந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது எல்லாமே இந்த இடத்துல எல்லாருமே மீடியாலாம் லாக் பண்ணிடுவாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் நார்மலாக தாங்க நின்ட்டேன். அவங்களா வாலண்டரியாக கூப்பிட்டு தம்பி என்னைய பேட்டி எடுப்பான்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். இப்படியே ட்ராவலிங் இப்படியே ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு. ஸோ இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தெய்வத்தை நம்பி என்ன நாங்கள் வேண்டுனாலும் அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. இவங்க மட்டும் கிடையாதுங்க, எல்லாருமே அதான் சொன்னாங்க. ஆனால் முக்கியமாக இவங்க வேண்டுதலில் வந்து கரெக்டாக சொல்கிறப்ப கடைசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா பேரும் நல்லா இருக்கணும்னு தான் இவங்க வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் எல்லார் வாயிலிருந்து வந்துச்சு. நம்மளோட மைக் பிரச்சனைனால தான் அவங்க பேசுனதை நம்ம கரெக்டாக கன்வே பண்ண முடியல, உங்களுக்கு என்னால் எடுத்து கொண்டு வர முடியல. இன்னும் அடுத்தடுத்து வந்திருந்தாங்க. பெரிய பெரிய மகாராணி தோற்றத்தில் தான் வந்திருந்தாங்க. ஸோ கையில் ஃபேனை வச்சுக்கிட்டு பெரிய ஆர்டிஸ்ட் மாதிரி வந்திருந்தாங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு மனசுக்குள்ளே அவங்கவுங்க ஆர்டிஸ்ட் தாங்க, அவங்கவுங்க பெரிய ஆட்கள் தாங்க. ஸோ நம்ம எதுவும் தப்பாக நினச்சக்கூடாது.
அவங்க அவங்க ஃப்ரெண்டு வெளியே
அது நல்லா இருந்துச்சு. ஸோ அங்கே இருக்க பக்கம் எனக்கு ஒருத்தவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க, தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்தாங்க.
ஸோ இங்க யார் வந்தாலும் கை
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அங்கே இருங்க, அவங்களாம் ஒரு கேங்காக இருக்காங்க மொத்தமாகவே. ஸோ ஒவ்வொரு கேங்காக ஒரு 10 பேர் 20 பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் மொத்தமாக போயிட்டு அப்படியே தாலி கட்டிட்டு வெளியே வந்துட்டு, ஸோ இந்த இடத்துல தான் பிளாக் பண்ணிடுறாங்க. மீடியாக்காரவங்க எல்லாமே பிளாக் பண்ணி அவங்கள இன்டர்வியூ எடுக்கிறது, ப்ளஸ் அவங்ககிட்ட காமெடி பண்ணுறது, பேசுகிறது, அவங்களும் காமெடி பண்ணுறது, ஃபன் பண்ணுறது, இது எல்லாமே இங்கே தான் நடக்கும். நான் கொஞ்ச நேரம் நின்றுருந்தேன், எனக்கு கொஞ்சம் போர் அடிச்சிச்சு. ஸோ டக்குன்னு அடுத்த வேலை எங்கே அப்படியே சுற்றி சுற்றி பார்த்தா இந்த பக்கம் சூடம் வந்து நிறையா எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா வேண்டிட்டு வெளியே வரவங்க சூடம், இந்த சூடம் வந்து நிற்காம எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் இங்கே வேண்டிக்கிட்டு சூடம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக இங்கே நடக்குங்க. ஸோ அப்படி ஒரு ஐதீகம் இங்கே இருக்குது. ஸோ எல்லாருமே சூடம் போட்டாங்க. நான் போனேன், ஒரு சூடம் கூட வாங்கி போடல பாருங்களேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வாங்கி போடலாம். இங்கே பாருங்கள், ஒரு தேர் நிற்கிது பார்த்தீங்களா? இந்த தேர் தாங்க கடைசி நாளில் வந்து பெரிய அலங்காரம் பண்ணி அவருக்கு உடல் தலையோடு இருக்கும். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அவருக்கு தலை, அந்த சிலை வந்து தலை மட்டும் தான் இருக்கும், பெரிய மரப்பலகையில். ஸோ இப்போ கட்டின தேரில் தான் உடம்பெல்லாம் செஞ்சு ஜாயின் பண்ணுவாங்க. இது வந்து நான் அடுத்தடுத்த வீடியோ பண்ண சொல்கிறேன். நான் பேசுறது புரியுதான்னு எனக்கு தெரியல. அதனால தான் லேட்டாக தான் இருக்கும். கமெண்ட் வந்து என்னடா சம்மந்தமெல்லாம் பேசிகிட்டு இருக்கேனே அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். ஸோ நம்மளுக்கு வரதை மொதல் பண்ணுறேன், அதுக்கப்புறம் சின்ன சின்ன கரெக்ஷன் நீங்கள் மெசேஜ் போடுங்க, பொறுமையாக நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். எடுத்தவங்க கவுத்தணும் நம்மளாம் பண்ண முடியாதுல்ல, நம்ம அவ்வளோ பெரிய அம்பானிலாம் கிடையாது. ஸோ நானே வந்து பேசியிருக்கேன், எனக்கே ஒன்றும் புரியல. இந்த இடம் தாங்க வெளியே வர இடம். சொல்ல எல்லாருமே இங்கே தாங்க எடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க அப்படின்னு தான் நான் பேசியிருக்கேன். அது மட்டும் எனக்கு தெரியுது. ஸோ சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா பேரலைகள்லாம் நிற்கிறாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ எனக்கு இன்னும் நிறையா வீடியோ எடுத்திருக்கேன். என் மொபைல் வந்து ஃபுல்லாகிடுச்சு, அதனால் இன்னும் வீடியோக்கள் எடுக்க முடியல. அந்தளவுக்கு நான் வீடியோ ஃபுல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா ஸோ நெக்ஸ்ட்டு நான் வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். Okay, thank you. Okay, thank you. Next வீடியோவில் உங்களுக்கு இதை விட பெட்டரான வீடியோ போடுறேன்.